இன்று தமிழ் வேர்ச்சொல்லாய்வின் பகுதி 2 பற்றி பார்க்க போகிறோம். பகுதி 1 பார்க்க தவறியவர்கள் இணைப்பை சென்று பார்த்து கொள்ளவும், இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக குள், கூழ், கூழி, வளைந்த வாழைப்பழம். கூழ், கூண்டு, தட்டி வளைவு, வண்டி கூண்டு. கூண்டு, கூடு, நெற்கூடு, கூண்டு, உரை, உள்ளீட்டின்மை. குள், கொள், வளைந்த காயுள்ள பயற்று வகை. பயற்று வகை என்றால் பயறு வகை. கொள், அதற்கு கொள் என்ற பெயர் வந்ததற்கு காரணம் அது வளைந்த காயுள்ள பயிர் வகை ஆதலால். கொள், கோள், சுற்றி வரும் விண்மீன். கோள், கோளம், வட்டம், உருண்டை. பாருங்கள், குள் என்ற வளைவு என்ற பொருளை கொடுப்பதால், குள் என்னும் சொல் வளைவு என்ற பொருளை கொடுத்ததால் அவற்றிலிருந்து தோன்றிய கோள், கோளம் என்பதும் அதே பொருளையுடைய வட்டம், உருண்டை போன்ற பொருள்களையும் கொடுக்கிறது. கோலகை வட்ட வடிவம், மண்டலி பாம்பு. கோளம் கோழகம், உருண்ட மிளகு. கோள் கோலா, பொரித்த உருண்டைக்கறி கோலா. கொள் கொட்டு, கொட்டுதல் என்றால் கொள்கலத்தை சாய்த்து உள்ளீட்டை வீழ்த்துதல். கொள் கொட்பு, வளைவு, சுழற்சி, சுற்றுகை. கொள் கொட்பு என்னும் சொற்கள் வளைவு, சுழற்சி, சுற்றுகை என்னும் பொருள் கொடுக்கும். கொட்டு வட்டமான நெற்கூடு. கொட்டு என்றால் கொட்டம். கொட்டில் கொட்டாரம் கொட்டில் வட்டமான தொழு. கொட்டு கொட்டை உருண்ட வடிவம், பஞ்சுச்சுருள், உருண்ட தலையணை. கொட்டாரம் என்றால் வட்டமான களஞ்சியம். கொக்கு கொக்கு வளைந்த கழுத்துள்ள நீர்ப்பறவை. அடுத்ததாக கொட்கி கொக்கி வளைந்த மாட்டி. அடுத்ததாக கொக்கரை வளைவு, வில், வலம்புரிச் சங்கு. அடுத்து கொக்கட்டி வளைந்த பனங்கிழங்கு. குள் குண்டு இவை இரண்டும் உருண்டை உருட்சி என்னும் பொருள் கொடுக்கும். குண்டன் உருண்டு திரண்டவன். குண்டை உருண்டு திரண்ட காளை. குண்டடியன் உருண்டு திரண்ட ஆண் சிறுத்தை. குண்டான் குண்டா உருண்ட வடிவமான கலம். தற்பொழுதும் நாம் குண்டான் என்று அழைப்போம். குண்டு குண்டலம் வட்டம் சுண்ணம். ஆடவர் காது வளையத்தை நாம் காயம் என்போம்.
குண்டலம் குண்டலி மூல நிலைக்கள வட்டம். குண்டலி குண்டலினி இவை இரண்டும் மூல நிலைக்களத்திலுள்ள பாம்பின் வடிவமைந்த ஆற்றல் என்பதை குறிக்கும். குண்டி உருண்ட புட்டம். குண்டு கண்டு நூற்பந்து என்று பொருள்படும். கண்டகம் வட்டமான மரக்கால். கண்டி ஒரு கலம் ஓர் அளவு. கண்டி கண்டிகை பதக்கம் அல்லது தோற்கடகம் என பொருள் கொடுக்கும். குள் குண் குணம் குடம் உருண்ட கலம். குள் என்னும் வேர்ச்சொல்லிலிருந்துதான் குடம் என்ற சொல் உருவாகிறது. குணக்கு வளைவு. நாம் சொல் வழக்கில் பேச பார்த்திருப்போம், என்ன குணக்கிக் கொண்டு திரிகிறாய் என்று. அதாவது ஒருவரை பார்த்து தலை குனிந்து கொண்டு சென்றால் என்ன குணக்குகிறாய் என்று கேட்பார்கள். குணக்குதல் வளைத்தல். குணலை நாணத்தால் உடல் வளைகை. குணுக்கு இளமகளிர் அணியும் கனத்த காது வளையம். குணம் குடம் வளைவு உருண்ட கலம் சக்கரக்குறடு. குடந்தம் வளைவு வணக்கம். நாம் வணக்கத்தை குடந்தம் என்று கூட கூறலாம். இதெல்லாம் தற்பொழுது வழக்கொழிந்து விட்டது. குடக்கு குடக்கி இவை இரண்டும் வளைவானது என்று பொருள்படும். கடகம் கடாகம் வானவட்டம். கடகம் கடாகம் என்றால் வானவட்டம் என்று பொருள்படும். இவை குடகம் என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து உருவானது. குடலை உருண்டு நீண்ட பூக்கூடை. அடுத்து குடம்பை முட்டை அல்லது வட்டமான கூடு. குடம்பை குதம்பை கோதலை சுருள். குடா குடா என்றால் வளைகடல். குடா குடாவு. தற்பொழுது வங்காள விரிகுடா என்று அழைப்போம் ஒரு கடலை. அதாவது தமிழகத்திற்கு கிழக்கே உள்ள கடலை. தமிழகத்திற்கு கிழக்கே உள்ள கடலை நாம் வங்காள விரிகுடா என்று அழைப்போம். அப்படி என்றால் குடா என்றால் வளைகடல் என்று பொருள். குடாவடி வளைந்த அடியுள்ள கரடி. குடாரி யானை தோட்டி. குடி வளைந்த புருவம். குடி குடில் குடிலம் வளைவு என்று பொருள்படும். குடிலை வளைந்த ஓங்கார வடிவம் தூய மாயை. கொள் கொண்டி கொக்கி. கோள் கோன் கோணு கோணல் கோணம் கோணை.
கோண் என்றால் வளைவு. கோணம் மாறுபாடு, கொடுங்கோன்மை என்றும் பொருள்படும். கோணம் வளைவு, மூலை, கூன்வால், யானைத்தோட்டி போன்ற பொருள்களை கொடுக்கும். கோணம், காணம், கொட்பயறு. அடுத்ததாக கொள், கொன், கொடு வளைவு, வளைவான. கொடுமை வளைவு, தீமை, கடுமை. கொடுமரம் வில் என்று பொருள்படும். கொடுவரி புலி, புலியை கொடுவரி என்றும் குறிக்கலாம். கொடுந்தமிழ் செந்தமிழினின்று திரிந்த தமிழ். கொடுமலையாளம் எளிதில் விளங்காத பழ மலையாளம். கொடும்பனி கடும்பனி. கொடுவினை தீவினை. கொடுக்கு வளைந்த தொங்கல். தேள் முதலியவற்றின் கொட்டும் உறுப்பு. கொடுக்கன் கொடுக்கான் இது ஒரு தேள் வகை. கொடுக்கி கொடுக்கி தேள் கொடுக்கி கொக்கி. கொடு கொடுகு கொடுகுதல் என்றால் கொடியதாதல், அதாவது கொடிய ஒரு பொருளை கொடுப்பது. கொடும்பு கொடுமை என்று பொருள்படும். கொடுவை தீய தன்மை. கொடுப்பு குறடு போன்ற கதுப்பு. கொடு கொடி வளைந்து படரும் நிலைத்திணை வகை. கொடிறு குறடு கதுப்பு. கொள் கொன் கொம்பு வளைந்த மரக்கிளை, கிளை போன்ற விலங்கு கொம்பு. கொம்பு கொப்பு கிளை என்று பொருள்படும். மரக்கிளை கொப்பு என்றும் கூறுவார்கள். அணிகல வகை. கோன் கோடு வளைவு, வளைந்த சங்கு மற்றும் குளக்கரை என்று பொருள்படும். கோடுதல் வளைதல். கோட்டம் வளைவு, வணக்கம், மதியைச் சூழ்ந்த ஒளி. வட்டம் மதில் சூழ்ந்த கோவில் அல்லது குளக்கரை. கோட்டகம் குளக்கரை என்று பொருள்படும். கோட்டை அரண்மனையை அல்லது நகரைச் சூழ்ந்த மதில், மதில் சூழ்ந்த இடத்தையும் குறிக்கும். மதியைச் சூழ்ந்த ஒளிவட்டத்தையும் கோட்டை என்பார்கள். மற்றும் நெற்களஞ்சியம் அல்லது ஒரு பெருமுகத்தளவு இவற்றையெல்லாம் கோட்டை என்று குறிப்பிடுவார்கள்.
ஏதாவது பேசுங்க. நீங்க இப்படி பேசாம இருந்தீங்கன்னா நீங்க தான் பிழைப்பீங்கன்னு ஆயிடும்.
கோட்டுதல் வளைத்தல் அல்லது திரித்தல் என்று பொருள்படும். கோட்டி அறிவின் திரிபு, பைத்தியம். கோடகம் கேடகம் வட்டமான தடுபடை. கோடல் வளைவு அல்லது வளைந்த இதழுள்ள காந்தள். கோடை காந்தள். கோடரம் மரக்கிளை. கோடு என்றால் வளைவு. கோடலம் பிறைபோல் வளைந்த மாலை வகை. கோடணை கொடுமை என்று பொருள்படும். கோடம் கோரம் வட்டில் என்று பொருள்படும். கோடு கோசு கோசு விழுதல் என்றால் துணி வெட்டும்போது கோணிப்போதல். பொதுவாக தா என்னும் எழுத்து சா என்று திரியும். அதுதான் கோடு என்பது கோசு என்றானது. குள் குல் குறு குற்று குத்து கொத்து கொட்டு. குள்ளுதல் என்றால் கிள்ளுதல் என்று பொருள்படும். நெல்லை பகுதியில் கிள்ளுதலை குள்ளுதல் என்றுதான் கூறுவர். குள் குளவி கொட்டும் தேனீ. குள் குளிர் நண்டு என்று பொருளை குறிக்கும். கடக ஓரையையும் குள் என்பர். சூலம் குளிர் குளிரம் நண்டுக்கு குளிர் குளிரம் என்ற பெயரும் உண்டு. நண்டு கூரிய கால்களை உடையதால் நிலத்தை கிண்டிச் செல்வதாகவும் இருத்தலை காண்க. குள் கல் முள் என்று பொருள்படும். கல் கள்ளி முட்புதர் வகை. கல் கடு முள் என்று பொருள்படும். முள்ளி என்றால் மலை. கல் கண்டு முள்ளுள்ள கண்டங்கத்தரி. கண்டு கண்டம் கள்ளி என்று பொருள்படும். கள்ளி என்றால் மலை என்ற பொருளில் கள்ளி என்றும் குறிப்பிடலாம். வாள் முட்கத்தரி. கண்டம் கண்டகம் முள் என்று பொருள்படும். நீர்முள்ளி என்ற செடியை கூட குறிப்பிடுவர். குத்தல் அல்லது கிள்ளுதல். குத்தற்கு அல்லது கிள்ளுவதற்கு கூரிய உறுப்பு அல்லது கருவி வேண்டும். உள் என்னும் லகர வீற்றடி பிற்காலத்தில் உள் என்னும் ழகர வீற்றடியாக திரிந்துள்ளது. இங்ஙனமே ஏனையவும் உள் உல் என்று திரிந்தது.
இதுவரை நாம் தமிழ் வேர்ச்சொல்லாய்வின் பகுதி 2 பார்த்தோம். இன்னும் விரிவான வேர்ச்சொல்லாய்வை வரவிருக்கும் காணொலிகளில் பார்ப்போம். மேலும் ஐரோப்பிய மொழிகளில் தமிழ் என்னும் தலைப்பிலும் நான் தமிழ் சொற்கள் எவ்வாறு ஐரோப்பிய மொழிகளுக்கு சென்று வழங்குகின்றன என்பதை பற்றியும் பதிந்திருக்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்து தமிழின் ஆழத்தை அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.